அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள். அவன் பிரதியுத்தரமாக, இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேறுண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான். இந்த நாளில் கூட தேவனுடைய அற்புதங்களை நான் உங்கள் மீது வீசுகிறேன். தேவனுடைய வார்த்தையை நான் உங்கள் காதுகள் கேட்க பேசியிருக்கிறேன். அதை கேட்ட அந்த காதுகள் உங்கள் இருதயத்திலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. இப்பொழுது நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நான் கட்டளை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை அற்புதங்களை இழுக்கிற சக்தியுடையதாக இருக்கிறது. ரதுன மர பாத்துனோ குஷி கிப்ர ஹதீன் மஷ குராத்தினி மிஷி கிப்ராத்துல சபத்தனமா. தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே விதைக்கப்பட்ட அந்த நொடியிலே தானே நாம் எந்த விண்ணப்பத்தை செய்கிறோமோ அந்த விண்ணப்பம் தேவனுடைய சந்நிதியிலே உடனே போய் சென்று அற்புதத்தை கொண்டு வருகிறது.